ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் தன்ஷிகா. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா வெளியே ஜோன்னு மழை பெஞ்சிட்ருக்கு. இன்றைக்கி நம்ம வீட்டில் என்ன ஸ்நாக்ஸ்ன்னு பார்க்கலாம் வாங்க. சுட சுட வாழைக்காய் பஜ்ஜி. இங்கே பார்த்தீங்களா, சூப்பராக இருக்குது. பபா செம்ம சூப்பராக இருந்தது. இங்கே பாருங்கள், அக்காவுமே வந்து காமிச்சிட்ருக்கா. இங்கே பாருங்கள், அம்மா சுட சுட செஞ்சிட்ருந்தாங்க. செம்ம சூப்பராக இருந்தது. மழையில் யாரும் வெளியே போய் சுற்றாதீங்க. சென்னையில் இருக்கிறவங்களாம் கொஞ்சம் சேஃப்டியாக இருங்க. ஏன்னா சென்னை நோக்கி தான் இந்த புயல் பார்த்திங்கன்னா வந்துட்டுருக்கான். ஸோ இங்கே பாருங்கள், வாழைக்காய் பஜ்ஜி முட்டை போண்டா ரெடி பண்ணிகிட்ருக்காங்க அம்மா காட காடன்னு. இங்கே பாருங்கள், நான் தான் முட்டையை கட் பண்ணி கொடுத்தேன். இங்கே பாருங்கள், அம்மா டப்பு டப்புன்னு போட்டுகிட்டே இருக்காங்க. அப்புறம் நான், அப்பா, அம்மா மூணு பேரும் ஃபேமிலியாக உட்காந்து சாப்பிட்டோம். டீ, வாழைக்காய் பஜ்ஜி, முட்டை போண்டா. Thank you, bye bye.